மழை பொழிவாய் ரஹ்மானே. பாவம் பொறுத்து பண்புடன் ஆளும் பான்மை கஃபூரும் நீயே. மேவும் துன்பம் யாவும் தீர்க்கும் மேன்மை சபூரும் நீயே. பாங்குடன் எங்கள் பாவங்கள் போக்கி நன்மை வாழ்வளிப்பாயே. அருள்மழை பொழிவாய் ரஹ்மானே. நாட்டும் தீமையை ஊட்டும் நன்மை தளமே வாழ்க்கை, நல்ல தூய்மை தளமே மண வாழ்க்கை. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று முழங்கிடும் அணிந்திடும் இந்த மலர் மாலை எல்லா நாளிலும் மனத்தால் சிறந்திட மகிழ்வாய் சூட்டிடும் மலர் மாலை, வல்ல நாயன் வழங்கிய அருள் மாலை. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.